வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, ShreeTvSpiritual channel மூலியமா உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்திலே குரு உங்க ராசிநாதன் நேரடியாக மிதுன ராசியிலிருந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்குரியவர், பன்னெண்டாம் இடத்துக்குரியவர், அவர் கன்னிராசியிலிருந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் ரெண்டாம் இடம் மூன்றாம் இடத்துக்குரியவர், நாலாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று உங்க ராசியை பார்ப்பது மூன்று வலிய வலிமை மிக்க கிரகங்கள் பார்த்து கொண்டிருக்கிறத. இந்த சூழ்நிலையிலே இவர்களினால் வரக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கும்போது, இரண்டாம் இடம் என்ற மகர ராசியை சுக்கிரனும் புதனும் சேர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறதும், மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிற சுறுசுறுப்பு அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கும்பராசிக்குள்ள இருக்க ராகுவை குருவும் பார்க்கிறாரு. தொடர்ந்து நமக்கு சூரியனும் கேதுவும் பார்க்கிறார் அப்படிங்கிறதும் ரொம்ப விசேஷமான பார்வை பலமாக அமைகிறது. அப்போது உங்கள் ராசியை நடத்துவதற்கான வாய்ப்புகளை இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இந்த ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணக்கூடியதெல்லாம் இங்கே இருக்குது. இந்த கேந்திரஸ்தானம், திரிகோணஸ்தானம்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து fully controlled occupied by this கிரகங்கள் அப்படின்னு தெரியுது. அப்போ எவ்வளோ நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னாக்க, பண வரவுக்கான வாய்ப்புகள் நல்லதற்கு பண வரவு நல்லபடியாக அமையும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போடணும் எஃபர்ட், அவ்வளோதான். போட்டிங்கன்னா நல்லதொரு பண வரவு உண்டு, உடல் சுகம் உண்டு, இல்லற சுகங்கள் நல்லபடியாக அமையும். குருவின் பார்வை அதற்கான அனுகிரகத்தை பெற்றுத்தரும். கொஞ்சம் லாவிஷாக இருக்கக்கூடிய மன எண்ண ஓட்டங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் வருவதற்கும் இந்த வாரத்திலே நிறைய முகாந்திரங்கள் தெரிகிறது. சூரியன் அமர்ந்திருப்பது நமக்கு ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டு உங்களுடைய நாலாம் இடமான கும்பராசியை பார்க்கிறார். கும்பராசியை பார்க்கும்போது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். ராகுவை பார்க்கும்போது முயற்சிகள் எல்லாம் நீங்கள் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்ப்பதும், அந்த செவ்வாயானவர் உங்களுடைய ராசியை பார்ப்பதும், தொழிலிலே சில சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் பின்னர் அது தீர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கொஞ்சம் நிதானிச்சு வேலைகள் செய்தீர்களானால் லாபங்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற இண்டிகேஷன். சுக்கிரனானவர் லாபஸ்தானாதிபதி அமர்ந்திருப்பது கடகராசியிலே, அவர் தன்னுடைய பார்வையை செலுத்துவது மகர ராசியான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படின்னு தெரியும். அதனாலே கொஞ்சம் நிதானிச்சு காரியங்கள் எல்லாம் செய்யும்போது கடன் இல்லாத வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதும், வம்புகள், சண்டைகள், வழக்குகள் எல்லாத்திலிருந்து வெற்றி பெறுவதற்கான தீர்வுகளை கண்டுபிடிப்பதற்காகவும் வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தலாம். இல்லைன்னா சிக்கல் சிங்கார வேலை எல்லாத்தையும் போட்டு இடியாப்ப சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, கலங்கின நீரில் மீன் பிடிக்க முடியாது. கொஞ்சம் தெளியட்டும்னு உட்காருங்க. அமைதியாக தெளிந்த உடனே உங்களுக்கு நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ண வேண்டியதை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வாரத்துடைய சூட்சமம். இதை புரிஞ்சுக்கிட்டு நிதானிச்சு காய்களை நகர்த்துங்கள். இந்த வாரம் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.